வாழ்வில் நாம் பெற வேண்டிய உறுதி பொருள் நான்கு.
1 ஏவ சித்தி. 2 சாகா கல்வி.
3 கடவுள் நிலை அறிந்து அம்மயம் ஆதல்.
4 தத்துவ நிக்கிரகம்.
இவற்றை பெறுவதற்கு ஒழுக்கம் நான்கு.
1 இந்திரிய ஒழுக்கம்.
2 கரண ஒழுக்கம்.
3 ஜீவ ஒழுக்கம்.
4 ஆன்ம ஒழுக்கம்.
அருட்பெரும் ஜோதி.
அன்பிலேன் ஏனினும் அறிவிலேன் ஏனினும் அன்று வந்தாண்டனை அதனால் துன்பிலேன் ஏனையூ உலகெலாம் அறிய சொல்லினேன் சொல்லிய நானே. இன்பிலேன் என இன்று உரைத்திடல் அழகோ.